வணக்கம் நண்பர்களே. பொது சுகாதாரத்துறை அறிவிப்பு. ஸ்கூல் திறந்த பிறகு ஆசிரியர்கள், மாணவர்கள் எப்படி ஸ்கூலில் நடந்துக்கிறோன்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஆசிரியர்கள் மாணவர்களின் உடல்நிலையை வாரத்திற்கு ஒரு முறை சோதிக்க வேண்டும். சென்னை, நவம்பர் 8. பள்ளிகளில் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக பொது சுகாதாரத்துறை இயக்குனர் சுற்றறிக்கை மூலம் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் அனுப்பிய சுற்றறிக்கை விவரம்: நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் மற்றும் விழிப்புணர்வு தொடர்பான உபகரணங்களை பள்ளிகளுக்கு பகிர வேண்டும். வகுப்பறைகளில் கிருமி நாசினி இருக்க வேண்டும். மாணவர்கள், ஆசிரியர்களின் உடல்நிலையை வாரத்திற்கு ஒரு முறை சோதனை செய்ய வேண்டும். இணை நோய்கள் உள்ள குழந்தைகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஒவ்வொரு வட்டத்திலும் நடமாடும் மருத்துவ குழுக்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இக்குழுவின் தொடர்பு எண்ணை பள்ளிகளுக்கு பகிர வேண்டும். இணை இயக்குனர் மாநில அளவில் அனைத்து குழுக்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். அறிகுறி தென்படும் குழந்தைகளுக்கு உடனடியாக சோதனை செய்யும் வகையில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தயாராக இருக்க வேண்டும். வைட்டமின் மாத்திரைகள் உள்ளிட்ட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க மருந்துகளை குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டும். பள்ளிகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். பள்ளிகளில் கைகழுவும் வசதி தூய்மையாக வைத்திருக்கும் பணியை உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் செய்ய வேண்டும். இது தொடர்பான விரிவான உத்தரவு விரைவில் பிறப்பிக்கப்படும். இந்த நியூஸை பார்க்கும்போது ஸ்கூலை கண்டிப்பாக இந்த மாதத்தில் திறக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.